Hi friends, welcome to Selvi Ruby channel. ஆமாங்க, இன்றைக்கி ஆரோக்கியமான கருவேப்பிலை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஹேர் ஃபால் உள்ளவங்க, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்கெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் இந்த துவையல் சாப்பிட்டிங்கன்னா கருவேப்பிலையில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட் வந்து அதிகமாக இருக்கிறதால இதை கம்பல்சரி வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட ஹேர் ஃபால் பிரச்சனை, அப்புறம் இந்த சத்து குறைபாடெல்லாம் வந்து போகும். ஏன்னா கருவேப்பிலையில் சொல்லவே வேணாம், ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதனால் இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Selvi Ruby சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி அந்த கொத்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு நாலு சில்லு தேங்காய், ரெண்டு காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, அவ்வளோதாங்க. இப்போ ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய் ரெண்டு, என் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, அவ்வளோதாங்க. இதை வந்து கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து கருவேப்பிலை சேர்த்தோம்னா மிக்சி ஜார் வந்து ஒழுங்காக அரைப்படாது. ஃபஸ்ட்டு இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு நல்லா ஒரு ரெண்டு கைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை துவையல் பார்த்திங்கன்னா சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்தி பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த துவையலை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக எனக்காக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு கடாய் சேர்த்தி அதில் நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த கருவேப்பிலை துவையலுக்கு வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. அதுதான் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம், கடுகு எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. நல்லெண்ணெய் ஹீட்டானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை பேஸ்ட்டை இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விடணும்.
நல்லா இது வந்து சுருள சுருள வதங்கினோம்னா இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு திரண்டு வரும். நல்லா அப்படியே பிரி பிரியாக திரண்டு வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. இந்த பேன் வந்து அடி பிடிக்குன்றதுனால கைவிடாமல் நான் கலரிக்கிட்டே இருக்கேன். இல்லைன்னா நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம அடுத்து வேலை ஏதாவது பார்க்கலாம். இந்த கருவேப்பிலை வந்து ப்ரெஷர் உள்ளவங்க, சுகர் உள்ளவங்கெல்லாம் வீக்லி ஒன்ஸ் வந்து இட்லி தோசைக்கு இல்லைன்னா துவையல் மாதிரி கூட கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லதுங்க இந்த கருவேப்பிலை. ஹேர் ஃபால் உள்ளவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த துவையல் வந்து நான் பண்ணிடுவேன். அப்புறம் ஸ்கின்னெல்லாம் கூட நல்லா பளபளன்னு இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரும். சுருண்டு நம்ம பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த துவையல் வந்து வரும். இதில் வந்து நம்ம சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்தி அப்படியே பிசைஞ்சி சாப்பிடும்போது தொட்டுக்க எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா இதில் கருவேப்பிலையில் வந்து கால்சியம் வந்து மொத்தத்தில் சொல்லணும்னா ரொம்ப ஆரோக்கியமான துவையல்னு சொல்லலாம். நீங்கள் இந்த துவையல் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சாப்பாடு வந்து கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த பாருங்கள், இந்த பக்குவம் வந்து துவையல்லேருந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்து கையில் வந்து துவையல் வந்து பிசு பிசுன்னு ஒட்டக்கூடாது. இதுதான் பக்குவம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.